மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே. பொதிகை மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே. நதி வைகை நாட்டுக்குள் நடம்புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே. பொறியாளும் நேரத்தில் நான் பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம் தன் வரியாளும் நேரத்தில் வரமாக தந்தவளே. கவியாளும் என் ஆசை கடலாக விரிந்தோடி செவியாள புவியாள சென்னாவில் வந்தவளே. தலைமகனாய் வள்ளுவனை தலைமகனாய் வள்ளுவனை நிலை மகனாய் பாரதியை கலை மகனாய் கவியரசை கண்விழிக்க வைத்தவளே. பிழை மகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா? அலை மகனாய் உன் நாவில் என் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு. வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு. சிவப்பள்ளும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு. அலை வணங்கி கரை மணலின் அடிதொட்டு பணிதற்போல், அலை வணங்கி கரை மணலின் அடிதொட்டு பணிதற்போல் தலை வணங்கி நான் உன்னை தமிழ்த்தாயே வணங்குகிறேன். கன்னி தமிழை வணங்கிய நான் அடுத்து எங்கள் கவிதை தமிழை வணங்குகிறேன். கவியரசரே, கவியரசரே, கரைக்கு வர முடியாத காவிய கப்பல்களில் தங்கியிருந்த தமிழ் சரக்குகளை இழுத்து வந்த எழுத்து தோணியே, கரை கடந்து வரும் காற்றழுத்த மண்டலம் போல் நீ திரை கடந்து வந்த பாட்டெடுத்த மண்டலம். கரை கடந்து வரும் காற்றழுத்த மண்டலம் போல் நீ திரை கடந்து வந்த பாட்டெடுத்த மண்டலம். கடலுக்குள் முத்து இருக்கலாம் ஐயா, கடலுக்குள் முத்து இருக்கலாம் ஐயா, நீயோ தமிழ் கடலே தங்கியிருந்த முத்தையா, நீயோ தமிழ் கடலே தங்கியிருந்த முத்தையா. என்ன ஆச்சரியம்! தந்தை சாத்தப்பனுக்கு மகனாய் பிறந்தாய், தந்தை சாத்தப்பனுக்கு மகனாய் பிறந்தாய், ஆனால் நீதான் திரைப்பாடல்களின் எல்லா வாசல்களையும் திறந்தாய். சாத்தப்பனுக்கு மகனாய் பிறந்தாய், ஆனால் நீதான் திரைப்பாடல்களின் எல்லா வாசல்களையும் திறந்தாய். உன்னை தொட்டு வணங்க தகுதியில்லாத இந்த இளம் கவிஞன், உன்னை தொட்டு வணங்க தகுதியில்லாத இந்த இளம் கவிஞன் உன் காலடி மண்ணை தொட்டு வணங்குகிறேன். நான் வாசித்து விட்டு போகும் வரை வந்து இங்கே வசித்து விட்டு போ. நான் வாசித்து விட்டு போகும் வரை வந்து இங்கே வசித்து விட்டு போ. மேடையில் வீற்றிருக்கும் மேன்மையாளர்களே, அரங்கத்தில் விருது பெறும் அறிஞர் பெருமக்களே, நான் வர கட்டளையிட்ட அறக்கட்டளையின் ஆன்றோர்களே, சபையை அலங்கரிக்கும் சான்றோர்களே, கவியரசரையும் மெல்லிசை மன்னரையும் இசை கருவிகளில் ஏந்தி வந்திருக்கும் மெல்லிசை கலைஞர்களே, பேச்சிலும் எழுத்திலும் வென்றிருக்கும் பிள்ளை செல்வங்களே, சிறப்புரையும் வாழ்த்துரையும் தர இருக்கும் சிகரங்களே, பாசத்திற்குரிய பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, வரி கொடுத்த கண்ணதாசனிடமும் ஒலி கொடுத்த விஸ்வநாதனிடமும் வரி கொடுத்த கண்ணதாசனிடமும் ஒலி கொடுத்த விஸ்வநாதனிடமும் இதயத்தை பறிகொடுத்த தமிழர்களே, இதயத்தை பறிகொடுத்த தமிழர்களே, பத்தாம் வரிசையில் உட்கார்ந்திருக்கும் என் பத்தினியை தவிர பத்தாம் வரிசையில் உட்கார்ந்திருக்கும் என் பத்தினியை தவிர எல்லோரும் எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளை நடத்தும் பன்னிரெண்டாம் ஆண்டு கவிஞர் கண்ணதாசன் விழா. விழாவில் பூக்களை தூவி வருடந்தோறும் கவிஞரை வணங்கும் மெல்லிசை மன்னர். விழாவில் பூக்களை தூவி வருடந்தோறும் கவிஞரை வணங்கும் மெல்லிசை மன்னர் இந்த ஆண்டு கவிஞர் படத்திற்கு என்ன பூ போடுவது என்று யோசித்து, இது பன்னிரெண்டாம் ஆண்டு என்பதனால் தானே குறிஞ்சி பூவாகி படத்திற்கு போவதற்கு பதில் கலைஞர் இருக்கும் இடத்திற்கே போனாரே, என்ன சொல்ல. மெல்லிசை மன்னரே, மெல்லிசை மன்னரே, எங்கள் காதுகளுக்கே சுவாசமாயிருந்த நீ திடீரென்று ஏன் எங்கள் கண்களை மூச்சு திணற வைத்தாய்? எங்கள் காதுகளுக்கே சுவாசமாயிருந்த நீ திடீரென்று ஏன் எங்கள் கண்களை மூச்சு திணற வைத்தாய்? எங்கள் காதுகள் சுத்தமான காற்றை சுவாசித்ததே உன் காலத்தில்தான். எங்கள் காதுகள் சுத்தமான காற்றை சுவாசித்ததே உன் காலத்தில்தான். இப்பொழுது என்ன சொல்வது? எங்கள் செவிப்பறைகளின் நிலைமை கழிப்பறைகளை விடவும் கவலைக்குரியதாய் இருக்கிறது. இப்பொழுது எங்கள் செவிப்பறைகளின் நிலைமை கழிப்பறைகளை விடவும் கவலைக்குரியதாய் இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் தசையாலான உடம்பு, விஸ்வநாதன் உனக்குத்தான் இசையாலான உடம்பு. எங்களுக்கெல்லாம் தசையாலான உடம்பு, விஸ்வநாதன் உனக்குத்தான் இசையாலான உடம்பு. மெல்லிசை மன்னனே, நீயும் கண்ணதாசனும் கோடம்பாக்கத்தில் அமைத்த கூட்டணிதான் பதவியை பிடித்த பாட்டு கூட்டணி. நீயும் கண்ணதாசனும் கோடம்பாக்கத்தில் அமைத்த கூட்டணிதான் பதவியை பிடித்த பாட்டு கூட்டணி. பதவிக்காக நீங்கள் எங்கள் காதுகளில் விழுந்தீர்கள், இதயத்தை தட்டினீர்கள். பதவிக்காக நீங்கள் எங்கள் காதுகளில் விழுந்தீர்கள், இதயத்தை தட்டினீர்கள். சிலர் கால்களில் விழுகிறார்கள், மேஜைகளை தட்டுகிறார்கள்.
உயரத்தை வைத்து ஒப்பிட்டால், உயரத்தை வைத்து ஒப்பிட்டால் கண்ணதாசன் பெரிய முள், நீ சின்ன முள். உயரத்தை வைத்து ஒப்பிட்டால் கண்ணதாசன் பெரிய முள், நீ சின்ன முள். உங்களை விடாமல் சுற்ற வைத்த வினாடி முள் தமிழ்தான். ஒன்று தெரியுமா உனக்கு, ஒன்று தெரியுமா உனக்கு, உன் இசைத்தட்டுகளின் மேலேதான் இருந்தது எங்கள் சோகங்களுக்கான தடுப்பூசி. உன் இசைத்தட்டுகளின் மேலேதான் இருந்தது எங்கள் சோகங்களுக்கான தடுப்பூசி. எங்கள் எம்எஸ்வியே இசைக்கடலில் கட்டுமரம் போல மெட்டுமரத்தில் வந்து தூண்டில் போட்டாய் நீ. கட்டுமரம் போல மெட்டுமரத்தில் வந்து தூண்டில் போட்டாய் நீ. உன் தூண்டிலில் இருந்தது முள் அல்ல, கண்ணதாசனின் சொல். அதனால்தான் உன் பாட்டு தூண்டிலில் சிக்கிய நாங்கள் பாக்கியசாலிகளாகிவிட்டோம். ஒன்று மட்டும் உண்மை, ஒலிபரப்பாகிக் கொண்டிருந்த பாடல்களை மொழிபரப்பாக மாற்றியவர்கள் நீங்கள்தான். ஒலிபரப்பாகிக் கொண்டிருந்த பாடல்களை மொழிபரப்பாக மாற்றியவர்கள் நீங்கள்தான். ஒன்று தெரியுமே உனக்கு, தமிழ்நாட்டில் எந்த விழாவாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் எந்த விழாவாக இருந்தாலும் உன் இசைக்கு மக்கள் எழுந்து நின்று மரியாதை செய்தபின்தான் அத்தனை விழாக்களும் ஆரம்பமாகின்றன. நீராரும் கடலுடுத்த பாடலுக்கே நீதானே இசை. அதனால் தானே அந்த இசைத்தட்டு இன்று இங்கே சோகத்தாலேயே கொஞ்ச நேரம் சுழலாமல் நின்றது. அதனால் தானே அந்த இசைத்தட்டு இன்று இங்கே சோகத்தாலேயே கொஞ்சம் சுழலாமல் இருந்தது. கண்ணதாசனும் வாலியும் எனது இரு கண்கள், கண்ணதாசனும் வாலியும் எனது இரு கண்கள், பட்டுக்கோட்டை எனது நெற்றிக்கண் என்றாய். உண்மைதானே. நாங்கள் ஒவ்வொரு இரவும் உறங்கும் வரை, நாங்கள் ஒவ்வொரு இரவும் உறங்கும் வரை பாடல் வழியாக எங்கள் படுக்கைக்கு வந்து நீ கண்ணாமூச்சிதானே ஆடுகிறாய். உன்னை விடவும் உயரமானது உன் புகழ். மெல்லிசை மன்னரே, உன்னை விடவும் உயரமானது உன் புகழ். உன்னை விடவும் குள்ளமானது உன் கர்வம். உன்னை விடவும் குள்ளமானது உன் கர்வம். உன்னை விடவும் எடை மிகுந்தது உன் இசையறிவு. உன்னை விடவும் எடை குறைந்தது உன் விளம்பரம். கேரளாவிலிருந்து கிளம்பி வருகிறவர்களில் சிலர் சாயா கடை வைப்பதாய் தகவல். கேரளாவிலிருந்து கிளம்பி வருகிறவர்களில் சிலர் சாயா கடை வைப்பதாய் ஒரு தகவல். நீ கூட அப்படித்தான். பாலக்காட்டிலிருந்து பட உலகம் வந்து கோடம்பாக்கத்தில் நீ பறக்கவிட்ட கொடி கூட சாயா கொடிதான். கோடம்பாக்கத்தில் நீ பறக்கவிட்ட கொடி கூட சாயா கொடிதான். சினிமாவிற்குள் வந்து சினிமாவிற்குள் வந்து சிகரம் தொட்ட பின்பு உனக்கும் சிவாஜிக்கும் தான் ஒரு தேசிய விருதும் இல்லை. உனக்கும் சிவாஜிக்கும் தான் ஒரு தேசிய விருதும் இல்லை. என்ன சொல்வது, சிவாஜிக்கு நன்கு நடிக்க தெரியும், உனக்கோ நடிக்கவே தெரியாது.
சிவாஜிக்கு நன்கு நடிக்க தெரியும், உனக்கோ நடிக்கவே தெரியாது. இருவருக்குமே விருது இல்லை என்பதற்கு இதுதான் காரணம். எது என்னவானால் என்ன, எது என்னவானால் என்ன, நீயும் கண்ணதாசனும் தான் எங்கள் காதலின் தூது, கனவுகளின் விடியல். நீயும் கண்ணதாசனும் தான் எங்கள் காதலின் தூது, கனவுகளின் விடியல், இளமையின் தோழன், இல்லறத்தின் ரகசியம், இரவுகளின் தாலாட்டு, ஏக்கங்களின் பெருமூச்சு, துயரங்களின் ஆறுதல், துன்பங்களின் நிம்மதி, காயங்களின் மருந்து, கவலைகளின் தாய்மடி, தனிமையின் நெருக்கம், தமிழின் நம்பிக்கை. நீ ஒரு மந்திரவாதி, நீ ஒரு மந்திரவாதி. பல படப்பெட்டிகளின் ஆயுளையே உன் ஆர்மோனிய பெட்டிக்குள் அடக்கி வைத்திருந்தாய். நீ ஒரு மந்திரவாதி, பல படப்பெட்டிகளின் ஆயுளையே உன் ஆர்மோனிய பெட்டிக்குள் அடக்கி வைத்திருந்தாய். படையெடுத்து அல்ல, பாட்டெடுத்தே இந்த நாட்டை பிடித்தவன் நீ. படையெடுத்து அல்ல, பாட்டெடுத்தே இந்த நாட்டை பிடித்தவன் நீ. எனக்கு தெரிந்து உன் ஆர்மோனிய பெட்டி முப்பெரும் தேவியர். மெல்லிசை மன்னரே, எனக்கு தெரிந்து உன் ஆர்மோனிய பெட்டி முப்பெரும் தேவியர். பட அதிபர்களுக்கு அது லட்சுமி, பட அதிபர்களுக்கு அது லட்சுமி, பாடகர்களுக்கு அது சரஸ்வதி, பாடல் ஆசிரியர்களுக்கு அது பராசக்தி. எனக்கு தெரிந்து உன் ஆர்மோனிய பெட்டி முப்பெரும் தேவியர். நிறைவாய் ஒன்றை சொல்லி நிறுத்துகிறேன். மெல்லிசை மன்னனே, உயிர் வடிவத்தில் இல்லை என்றாலும், உயிர் வடிவத்தில் இல்லை என்றாலும் உன்னை நாங்கள் ஒலி வடிவத்தில் உணர்ந்து கொண்டே இருப்போம். ஏனென்றால் நீ அடக்கமாகி இருப்பதே ஆர்மோனிய பெட்டிக்குள் தானே. நீ அடக்கமாகி இருப்பதே ஆர்மோனிய பெட்டிக்குள் தானே. வணக்கம்.